வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு ஆழமான தேடலுக்குள்ள போக போறோம். நீங்க கொடுத்த குறிப்புகளை வச்சு, முக்கியமா சங்கீதம் 4.8, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்ரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். இந்த அருமையான வசனம். அதோட நீங்க கொடுத்த ஒரு விளக்க உரையும் சேர்த்து பார்க்க போறோம். மன அமைதி, பாதுகாப்பு, அந்த ஆழ்ந்த உறக்கம், இதெல்லாம் எப்படி அடையிறது? இது வெறும் நம்பிக்கையா, இல்ல அதுக்கு மேலே ஏதாவது செய்யணுமா? நம்ம கவலைகளை எல்லாம் நீக்கி அந்த சுகமாய் தங்குற நிலையை எப்படி அடையிறதுன்னு பார்க்கலாமா?
நிச்சயமா. பாருங்க, இந்த சங்கீத வசனம் ஒரு அழகான வாக்குறுதி, அமைதி, பாதுகாப்பு எல்லாம். ஆனா நீங்க சொன்ன அந்த விளக்கோரை தெளிவா சொல்லுது, இது சும்மா கிடைச்சிடாதுன்னு. இந்த நிலைய அடையறதுக்கு சில படிகள் இருக்கு, சில மனப்பான்மைகள் தேவைன்னு அது சொல்லுது. இது வெறும் ஆசை இல்ல, ஒரு செயல்பாடு கலந்த விசுவாசம்னு புரிய வைக்குது.
சரி. அந்த விளக்கு உரையில உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் அப்படின்னு வருது. இதுதான் முதல் ஸ்டெப் மாதிரி தெரியுது. ஆனா கவலைகளை சும்மா சொன்னா மட்டும் போதுமா? இது எப்படி அந்த சங்கீதம் சொல்ற அமைதியான தூக்கத்தோட நேரடியா கனெக்ட் ஆகுது?
இங்கதான் அந்த விளக்கு உரையோட ஆழமே இருக்கு. நம்ம பாரங்களை இறைவன்கிட்ட ஒப்படைக்கணும், ஏன்னா அவர் நம்மள விசாரிக்கிறாருங்கிற நம்பிக்கையோட. சரி, ஆனா அது மட்டுமே பத்தாதுன்னு அந்த குறிப்பு சொல்லுது. அதுக்கு அடுத்ததா நிலையான நிதானம், அதாவது ஸ்திரமான ஒரு தெளிவு, அப்புறம் மனத்தாழ்மை தேவைன்னு சொல்லுது. கவலைகளை ஒப்படைச்ச பிறகும் கூட நம்ம உணர்ச்சி வசப்படாம தெளிவா, அதே நேரம் பணிவா இருக்கணும். இது ஒரு சும்மா இருக்கிற நிலையில்ல, ஒரு விழிப்பான நிலை.
ஓ, அப்ப கவலைகளை ஒப்படைக்கிறது ஒரு ஆரம்பம்தான். சரி, நிதானம், மனத்தாழ்மை இதெல்லாம் சரி. இதுக்கு முன்னாடி அந்த விளக்கு உரையில ஒரு முக்கியமான ஒரு நிபந்தனை மாதிரி சொல்றாங்களே, கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட பின்பு அப்படின்னு. இதோட முக்கியத்துவம் என்னவா இருக்கும்?
ஆமா ஆமா, அதுதான் அஸ்திவாரம்னு அந்த குறிப்பு சொல்லுது. கிறிஸ்துவின் மீட்பு இல்லாம இந்த அமைதிக்கான பயணத்தையே தொடங்க முடியாது. அந்த மீட்பு மூலமாதான் விசுவாசத்தின் வழியா நாம இந்த ரட்சிப்பை செயல்படுத்துற சிலாக்கியத்தை அடையிறோம். மீட்பு ஒரு என்ட்ரி டிக்கெட் மாதிரி. அது இல்லைன்னா கவலைகளை ஒப்படைக்கிறதோ தாழ்மையா இருக்கிறதோ அது முழுமையான அர்த்தம் தராதுங்கிற மாதிரி அந்த குறிப்பு சொல்லுது.
புரியுது புரியுது. மீட்பு தான் பேஸ். சரி, மீட்பு கிடைச்சிருச்சு, கவலைகளையும் ஒப்படைக்குவான், நிதானமா இருக்கவும் முயற்சி பண்றோம். அடுத்து அந்த மனத்தாழ்மை பத்தி பேசும்போது விளக்குவுரை கொஞ்சம் கடுமையாவே ஒரு எச்சரிக்கை கொடுக்குதே. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், ஆனா தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறான்னு. சோதனையா நேரத்துல இது எப்படி அமைதிக்கு உதவும்?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பாருங்க, சோதனை வரும்போது நம்ம இயல்பா என்ன பண்ணுவோம்? ஒண்ணு கவலைப்பட்டு உடைஞ்சு போவோம், இல்லனா பெருமையா நானே பாத்துக்கிறேன்னு நினைப்போம். இந்த விளக்குரை என்ன சொல்லுதுன்னா, பெருமை, அதாவது கடவுளை சார்ந்துக்காம தன் பலத்தையே நம்புறது, அது கடவுளோட எதிர்ப்பையே கொண்டு வரும், எதிர்த்து நிற்கிறார். ஆனா மனத்தாழ்மை, அதாவது நம்ம பலவீனத்தை உணர்ந்து கடவுளோட உதவியை தேடுற நிலை, அது அவரோட கிருபைய நமக்கு கொண்டு வரும். கிருபைனா என்ன? நம்ம தகுதிக்கு மீறி கிடைக்கிற உதவி இல்லையா? கஷ்டமான நேரத்துல இந்த தாழ்மையான மனசுதான் கடவுளோட உதவியையும் அதனால வர சமாதானத்தையும் பெற வழின்னு அந்த குறிப்பு சொல்லுது.
ஆஹா. சங்கீதம் சொல்ற அந்த சுகமாய் தங்கும் நிலை ஒரு கிஃப்ட்னாலும் அதை அனுபவிக்க மீட்பு, கவலைகளை ஒப்படைக்கிறது, நிதானம், தாழ்மைன்னு பல படிகள் இருக்கு. சரி, இது எல்லாத்துக்கும் மேல அந்த விளக்க உரை பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பை நிறைவேற்றுங்கள்னு சொல்லுதே. இது மீட்புக்கு அப்புறம் சொல்றாங்க. கிருபையா கிடைச்ச ரட்சிப்பை எதுக்கு பயத்தோடும் நடுக்கத்தோடும் செய்யணும்? இது அமைதிக்கு எதிரா இல்லையா? கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
இல்ல, இது ஒரு நுட்பமான விஷயம், ஆனா ரொம்ப முக்கியம். அந்த பயம் நடுக்கம்ங்கிறது தண்டனை கிடைக்குமோங்கிற பயம் இல்ல. அதுக்கு பதிலா நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த பெரிய இரட்சிப்போட மதிப்பையும் அதுக்கான பொறுப்பையும் உணர்ந்து செயல்படுறத குறிக்குது. ஒரு விதமான ஆழ்ந்த மரியாதை, பயபக்தின்னு சொல்லலாம். நமக்கு கிடைச்ச கிருபைய சாதாரணமா எடுத்துக்காம ரொம்ப கவனமா, விழிப்பா, நிதானம் இங்கே வருது பாருங்க, நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கைய வாழணுங்கிறத இது காட்டுது. இது இரட்சிப்பை இழந்துடுவோமோங்கிற பயம் இல்ல, ஆனா இரட்சிப்ப கொடுத்த தேவனுக்கு முன்னாடி ஒரு பொறுப்போட வாழணுங்கிற ஒரு மனநிலை, அசட்டைக்கு எதிரான ஒரு நிலை இது.
ஓ, அப்படியா? சரி, அப்போ நாம இப்போ பார்த்ததெல்லாம் தொகுத்து சொன்னா, சங்கீதம் 4.8 சொல்ற அந்த அமைதியான பாதுகாப்பான நிலைங்கிறது சும்மா படுத்து தூங்குறதில்ல. அது முதல்ல கிறிஸ்துவின் மீட்புல வேர் ஊன்றி இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கவலைகளை விசுவாசத்தோட அவர் மேல வைக்கணும். அதே சமயம் ஆவிக்குரிய நிதானத்தோடும் உண்மையான மனத்தாழ்மையோடும் இருக்கணும். பெருமை தேவனுடைய எதிர்ப்பை கொண்டு வரணும் ஞாபகம் வச்சுக்கணும். கடைசியா கிடைச்ச கிருபையை அசட்டை பண்ணாம ஆழ்ந்த பயபக்தியோட பொறுப்புணர்வோட நம்ம ரட்சிப்பு பாதையில தொடர்ந்து நடக்கணும். இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ்.
ஆமா, சரியா சொன்னீங்க. இது ஒரு பயணம், ஒரு இலக்கு மட்டும் இல்ல. சரி, கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. மீட்பு கிருபையால கிடைச்சதுன்னா எதுக்கு அதுக்கப்புறம் பயத்தோடும் நடுக்கத்தோடும் அதை நிறைவேற்றணும்னா அந்த குறிப்பு அழுத்தம் கொடுக்குது? இது விசுவாசத்தோட தன்மை பத்தி என்ன சொல்லுது நீங்க நினைக்கிறீங்க? அது ஒரு தடவை வாங்குற பரிசு மட்டும்தானா, இல்ல தொடர்ச்சியா பொறுப்பா சில சமயம் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய ஒரு ஈடுபாடா? இந்த குறிப்புகளோட அடிப்படையில உங்க அன்றாட வாழ்க்கையில கிருபைக்கும் முயற்சிக்குமான இந்த உறவை பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்கலாம்.